ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு ஜனவரி இருபத்தொன்றாம் நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் வருடம் பிரம்மா பாபா அவர்களுடைய பூத உடல் தகனம் செய்யப்பட்டு முதன்முறையாக அவ்யக்த பாப்தாதா அவதரித்தார். அப்போது பாபா கூறினார், எவ்வாறு பிரம்மா பாபா தனது கர்மங்களின் மூலமாக தன்னுடைய அவ்யக்த நிலையை வெளிப்படுத்தினாரோ அதே போன்று நீங்களும் வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். பாபா மிக உயர்ந்த தூண்டுதல்களை கொடுத்தார். அப்போது நாலாபுறங்களிலும் வைராக்கியத்தின் சூழல் இருந்தது. இப்போது விரைவாகவே காலம் முடிவடையும் என்று பலரும் யோசித்தார்கள். பிரம்மா பாபா முழுமை நிலையை அடைந்தது போலவே நாமும் விரைவாக முழுமையடைவோம் என்று நினைத்தார்கள். சற்று சிந்தித்து பார்ப்போம். பாபா என்னவெல்லாம் செய்தார்? அவரது தியாகம், தவம், சமர்ப்பண உணர்வு, வைராக்கிய உணர்வு இவை அனைத்தும் மிக உயர்ந்தவையாக இருந்தன. கூடவே அவரது அசரீரி பயிற்சியும், பொறுப்புகளை ஆற்றியபடி மனதை லேசாக வைத்துக் கொள்வது, ஆன்மீக பார்வையின் பயிற்சி, கர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலும் அனைவரோடும் பழகி கொண்டிருந்தாலும் உடலிலிருந்து விலகி இருக்கும் நிலை, அனைவருக்காகவும் சுப பாவனைகள் வைப்பது, அன்பினை பகிர்ந்தளிப்பது. இவ்வாறு ஒரு லௌகீக தந்தை தனது குழந்தைகள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பாவனைகள், இப்படி எத்தனையோ சிறப்பு தன்மைகள் பிரம்மா பாபாவிடம் இருந்தன. நாமும் பிரம்மா பாபாவை பின்பற்றுவோம். எவ்வாறு நம் தாக்கமானது பிற ஆத்மாக்கள் மீது ஏற்படுகிறது? சிலர் நம்மை மிக உயர்ந்த ஒழுக்கமுடையவர்களாக நினைக்கிறார்கள். சிலருக்கு நம்மிடம் வந்தால் ஈஸ்வரிய அன்பின் அனுபவம் ஏற்படுகிறது. சிலருக்கோ இது பூமியின் ஸ்வர்க்கம் என்றே தோன்றுகிறது. இந்த அனுபவங்கள் நாம் சேவை செய்யும் போது மட்டுமல்லாமல் இல்லறத்தை பராமரித்து கொண்டிருந்தாலும், அலுவலகத்தில் காரியம் செய்து கொண்டிருந்தாலும் நமது முகமும் நடவடிக்கைகளும் பிறருக்கு அழகான ஆன்மீக அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும். பிற மனிதர்களுக்கு வாழ்க்கை என்றால் இவர்களை போன்று இருக்க வேண்டும், மகிழ்ச்சி என்பது இவர்களைப் போன்று எப்போதும் மகிழ்ச்சியாக நாம் இருக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்ற வேண்டும். இவர்களைப் போன்று நாமும் பதற்றத்திலிருந்து விடுபட்டு சரளமான வாழ்க்கை வாழ வேண்டும். இவர்களைப் போன்றே அமைதியோடும் அன்போடும் வாழ வேண்டும். குடும்பத்தில் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும். இவ்வாறு அவர்கள் நம்மை பார்த்து சிந்திக்க வேண்டும். அதற்காக நாம் மிக நன்றாக தவம் செய்ய வேண்டியிருக்கும். ஏனென்றால் தவம் செய்யாமல் வாழ்க்கையில் உயர்ந்த தாரணைகள் வருவதில்லை.
தாரணைகளை பற்றி தெரிந்திருப்பது தனிப்பட்ட விஷயமாகும். ஆனால் தாரணைகளை தாரணை செய்யும் சக்தி இருக்க வேண்டும். நினைவு செய்வோம், நான் பகவானுடைய குழந்தை, ஒரு தெய்வீகமான ஆத்மா ஆவேன். நான் தேவகுலத்தின் ஆத்மா ஆவேன். நான் இந்த உலகிலிருந்து தனிப்பட்டவனாவேன். யாரை சுயம் பகவான் பரிபாலனை செய்கிறாரோ அப்படிப்பட்ட ஆத்மா நானாவேன். பரமாத்மா அன்பு கிடைக்க பெற்ற உயர்ந்த ஆத்மா நானாவேன். பரமாத்மாவே பரம சத்குருவாக நல்ல பாதையை காட்டிய உயர்ந்த ஆத்மா நானாவேன். எனவே நான் பாபா கூறக்கூடிய விஷயங்கள் மீது அவசியம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் அனுதினமும் முரளி கேட்கின்றோம். நமது வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்காக நான்கைந்து பாயிண்டுகளையாவது நோட் செய்து வைத்துக் கொள்வோம். உதாரணத்திற்கு, என்ன நடந்தாலும் சரி, என் மகிழ்ச்சியை நான் இழக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, வீணான எண்ணங்களை உருவாக்க மாட்டேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பதற்றப்பட மாட்டேன். அப்படிப்பட்ட சில தாரணைகளை உறுதியாக கடைபிடிப்போம். மேலும் நான் ஃபரிஷ்தா ஆவேன் என்றும் பயிற்சி செய்வோம். இன்று முழு நாளும் நாம் செய்ய வேண்டிய பயிற்சி, நான் ஃபரிஷ்தா ஆவேன். ஃபரிஷ்தா என்றாலே டபுள் லைட். ஆத்மாவும் லைட், உடலும் லைட், அல்லது ஆத்மாவும் லைட், மேலும் மனதும் லைட், லேசானது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இன்று முழு நாளும் தன்னைத்தான் கமலாசனதாரியாக பார்ப்போம். மற்றும் மேலே இருந்து பாபாவின் ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. நான் அவதரித்திருக்கக்கூடிய ஃபரிஷ்தா ஆவேன். அதிகாலையிலேயே இந்த நல்ல உணர்வினை ஏற்படுத்திக் கொள்வோம். பாபாவின் காரியங்களில் உதவி புரிவதற்காகவே நான் மேலிருந்து அவதரித்திருக்கிறேன். என்னிடம் பரமாத்ம சக்திகள் இருக்கின்றன. இன்று முழு நாளிலும் நூற்றி எட்டு முறைகள் ஃபரிஷ்தா பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.